வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய உலக சமாதான பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் நமக்கு தெரியுங்க. அப்போது சக்கரை பொங்கல் வைப்போம். அது என்ன உலக சமாதான பொங்கல்? உலக நலத்தொண்டர் நம் அருட்தந்தை குறிப்பிட்ட உலக சமாதான பொங்கல் எது? சிந்திப்போம் வாருங்கள். பொங்குக பொங்குக பூரித்து உள்ளமெல்லாம் வல்லாரும் மாட்டாரும் வள வாழ்வு பெற்று இனிதாய் எல்லோரும் பொங்கிடவே சொல்லாலும் கருத்தாலும் செயலாலும் தொண்டாற்றி யாம் உள்ளத்தில் பொங்கிடுவோம் என்று பொங்கல் நன்னாளை வாழ்த்தி மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதை பொங்கலிட்டு மகிழ்ந்துள்ளார் நம் அருட்தந்தை அவர்கள். சரிங்க, நீங்கள் சொன்ன உலக சமாதான பொங்கல் எது? சென்னை தி நகர் வால்மீகி தெருவில் உள்ள நம்ம அருட்தந்தை அவங்க தங்கியிருந்த போது அவரோட அணுக்கத்தொண்டர் தியாகராஜன் ஐயாவும் உடன் இருந்தாருங்களாம். இவங்க ரெண்டு பேருக்கும் அன்னை லோகாம்பாள் அவங்க கூடுவாஞ்சேரியிலிருந்து தினமும் உணவு கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அவ்வாறு அன்னை வர இயலாத போது அணுக்கத்தொண்டரான தியாகராஜர் ஐயா பொங்கல் செய்து மகரிஷிக்கும் கொடுத்து தானும் உண்பாராம். அவர் செய்கிற உப்பில்லாத பொங்கலை மிகவும் விரும்பி உண்பாராம் நம் அருட்தந்தை. அது மட்டும் இல்லைங்க, தம்மை பார்க்க வரும் நண்பர்கள் அன்பர்கள் அனைவரிடமும் இப்பொங்கல் பற்றி கூறி மிகவும் பெருமைப்படுவாராம். இருக்கின்ற அரிசி, பருப்பு, காய், சீரகம், மிளகு, பால், தயிர் எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு வேக வச்சு கிளறி இறக்கிடுவாங்களாம். இந்த பொங்கலுக்கு நான் என்ன பெயர் வச்சுருக்கேன் தெரியுமா? இதுதான் உலக சமாதான பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம மகரிஷி மகிழ்வாராம். இந்த உலக சமாதான பொங்கல் குறித்து தமது கடைசி காலம் வரை பலமுறை நினைவு கூர்ந்து நெஞ்சம் நெகிழ்வாராம் நம்ம அருட்தந்தை அவங்க. கம்பனுக்கு அமைந்த சடையப்ப வள்ளல் மாதிரி இவர் எனக்கு உணவளித்து வருகின்றார். தியாகராஜா, எனக்கு எத்தனை நாட்கள் உணவளித்திருக்கிறாய், உனக்கு உணவிற்கு பஞ்சமே வராது என வாழ்த்தி மகிழ்வாராம் நம் அன்பு வள்ளல். உழைப்பை முதலாய் வைத்து உழுது நெல் விளைவித்து தலைத்துள்ள உலகோரை தாய் போன்று காத்து என்றும் பிழைத்திருக்க தொண்டாற்றும் பெருந்தகையீர் உங்களை நாம் அழைக்கின்றோம் அற ஊற்று அன்பு வள்ளல்கள் என்று அப்படின்னு உழவர்களை வாழ்த்தி பாடியிருக்காருங்க நம்ம அருட்தந்தை.
மழையும் நிலமும் இயற்கை மக்கட்கு பொது எனினும் உழவர் பெருமக்கள் உழைப்பின் பயனே உணவு. தழைத்துவோங்கி வாழும் நாம் வாழும் தகுதி உழவர் தயவால்தான். உழைப்பு அறிவு நாம் அவர்களுக்கு உதவி வாழ்த்தி வாழ்வோம். உடல் நலம் அறிவு செல்வம் உழவர்கள் பெற்று வாழ்க வாழ்க. உழவர்களை வாழ்த்தி பாடிய நம் அருட்தந்தை இன்றுள்ள ஜாதி மத மொழி இன தேச பேதங்கள் போக்கி என்று எங்கும் எவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ப ஒன்றுபட்டு உலகோர் அனைவரும் கூடி ஒரே ஆட்சி காண்பாரோ அன்றே ஆதி அறிவின் பூரணத்தில் பொங்கும் நாள் ஆகும் அப்படின்னு ஓருலக கூட்டாட்சி வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாருங்க. பொங்கிடுவோம் சமுதாய பொருள் துறையில் நிறைவு கண்டு பொங்கிடுவோம் மக்கள் குலம் போர் ஒழித்து அமைதி பெற. பொங்கிடுவோம் சமுதாய பொருள் துறையில் நிறைவு கண்டு பொங்கிடுவோம் மக்கள் குலம் போர் ஒழித்து அமைதி பெற என்று உலக சமாதான பொங்கல் வாழ்த்து கூறியுள்ள நம் அருட்தந்தை அவர்களின் அன்பு வழியில் இன்று உலகை உளம்பொங்க வாழ்த்தி மகிழ்வோம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய உலக சமாதான பொங்கல் வாழ்நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.